நாம் உன்னத பாட்டு புஸ்தகத்தை குறித்து படித்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே ஏற்கனவே இரண்டு பாகங்கள் வழியாக இந்த உன்னத பாட்டின் ஒரு முன்னுரையையும் இந்த கதையில் வருகின்ற ஒரு பெண்ணும் ஆணும் எதன் அடிப்படையிலே ஒருவரை ஒருவர் நேசிக்கிறார்கள் என்பதை குறித்தும் பார்த்திருக்கிறோம். இந்தபடியே அவர்கள் பார்த்த உடனடியாக தங்களுடைய அழகினால் கவரப்பட்டு அவர்கள் ஆசைப்படவில்லை, அல்லது ஏதோ ஒரு பருவ கவர்ச்சி, ஹார்மோன் கோளாறு காரணமாக ஒருவர் ஒருவர் விரும்பவில்லை என்பதை குறித்தும் பார்த்தோம். அந்த பெண் இருந்த நிலைமையில் இருக்கின்ற அநேகர் இன்றைக்கு தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிறார்கள். ஆனால் அதே போன்ற ஒரு சூழ்நிலையிலே அந்த பெண் எப்படி தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் இருக்கிற சூழ்நிலைகளை எல்லாம் பாசிட்டிவாக பார்க்கிறார்கள் என்பதை பொறுத்து பார்த்தோம். மட்டுமல்ல, திருமணம் செய்வதற்கு புறத்தோற்றங்கள், புற காரணிகள் முக்கியமல்ல, குணசாலியான ஸ்திரீ அல்லது குணசாலியான பையன்தான் முக்கியம் என்பதை குறித்தும் நாம் ஏற்கனவே பார்த்தோம். அப்படித்தான் அவர்கள் ஒருவரை ஒருவர் விரும்புகிறார்கள் என்பதையும் பார்த்தோம். இன்று தொடர்ச்சியாக பார்க்கும்போது இரண்டு பேருடைய அன்பும் எந்த அளவிற்கு உயர்ந்ததாக காணப்படுகிறது என்று குறி என்பதை குறித்து பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், இரண்டாம் அதிகாரத்தில் நாம் படித்து பார்க்கும்போது அந்த பெண் சொல்லுகிறாள், நான் சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்ப பள்ளத்தாக்குகளின் லீலி புஷ்பமாக இருக்கிறேன் என்று சொல்லி. இந்த வசனத்தை அநேகர் இயேசு கிறிஸ்துவோடு ஒப்புமைப்படுத்தி இயேசு கிறிஸ்து தான் சாரோன் ரோஜா லீலி புஷ்பம் என்றெல்லாம் பாட்டெல்லாம் கூட அநேக பாடல்கள் உண்டு. ஆனால் அந்த பெண் சொல்லுகிறாள், நான் சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பவுமா இருக்கிறேன் என்று சொல்லி. அதாவது இது தன்னை உயர்வுபடுத்தும்படியாக சொல்லவில்லை. சாரோன் அந்த இடத்திலே நம் ரோஜா என்று சொல்லும்போது நாம் பார்க்கிற ரோஜா அல்ல, அது செம்பருத்தி பூவிலே ஒரு ஹைபிஸ்கஸ் குடும்பத்தை சார்ந்த ஒரு பூ. அப்படிப்பட்ட பூக்கள் அங்கே நிறைந்திருக்கும். அதிலே அப்படிப்பட்ட பூக்களிலே நானும் ஒருத்தி என்கின்றது அடிப்படையில் சொல்லி, அதே போல பள்ளத்தாக்குகளில் லீலி புஷ்பங்கள் அங்கே நிறைந்து கிடக்கும். ஏதோ ஒரு வெரைட்டியான ஒரு பூ அல்ல, தனித்து நிற்கின்ற ஒரு பூ அல்ல, பல பூக்களுக்கு நடுவே இந்த பூ தான் சிறப்பு என்பது போன்ற பூ அல்ல. அங்கே பள்ளத்தாக்குகளில் அநேக லீலி புஷ்பங்கள் இருக்கும், அதிலே நானும் ஒரு லீலி புஷ்பம் என்கின்ற அடிப்படையிலே தான் சொல்கிறேன். நான் பெரிய அளவுக்கு சிறப்பானவள் அல்ல என்கின்ற துணியிலே அங்கே பேசுகிறேன். சாரோனின் ரோஜாவும் பள்ளத்தாக்குகளில் லீலி புஷ்பமாக இருக்கிறேன் என்று சொல்லும்போது அந்த ஆண் என்ன சொல்லுகிறார் பாருங்கள், நீ லீலி புஷ்பம் தான், ஆனால் பூக்களுக்குள்ளே லீலி புஷ்பங்களுக்குள்ளே நீ ஒரு லீலி புஷ்பம் என்று சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது உனக்குள்ளாக எந்த சிறப்பம்சமும் இல்லை, நீ மற்றவர்களைப் போல என்கின்ற அடிப்படையில் நீ சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ எப்படி லீலி புஷ்பம் என்றால் அந்த முள்ளுகளுக்குள்ள ஒரு லீலி புஷ்பம் என்பது போல சொல்லுகிறார். முள்ளுகளின் நடுவிலே நீ ஒரு லீலி புஷ்பம், பள்ளத்தாக்குகளுக்குள்ளே ஒரு லீலி புஷ்பம் என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். காரணம், பள்ளத்தாக்குகளுக்குள்ள அநேக லீலி புஷ்பங்கள் உண்டு, அதிலே ஒரு லீலி புஷ்பம் என்பது இல்லை, நீ லீலி புஷ்பம், ஆனால் முள்ளுகளுக்குள்ளே நிற்கின்ற ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு லீலி புஷ்பமாக நான் உன்னை பார்க்கிறேன் என்பதாக சொல்லுகிறான். அதாவது மற்ற பெண்கள் முள்ளுகளுக்கா முள்ளுகளாகவும் நீ அதிலே ஒரு லீலி புஷ்பம் என்பதாகவும் இங்கே ஆண் அவளை புகழுகிறார்.
அதாவது அந்த பெண் சொல்லுகிறாள், நான் மற்ற பெண்களை காட்டிலும் சிறப்பானவள் கிடையாது, நானும் மற்ற பெண்களைப் போலத்தான் என்று சொல்லி. இந்த ஆண் சொல்லுகிறார், இல்லை இல்லை, மற்ற பெண்களை காட்டிலும் நீ சிறப்பானவள் தான் என்று சொல்லி. இப்பொழுது அந்த பெண் சொல்லுகிறார், நீர் சிறப்பானவர் தான், நீர் காடுகளுக்குள்ளே அநேக மரங்கள் இருக்கும், அந்த அநேக மரங்களிலே இடையே ஒரு சிறப்பான மரம் இருக்கும், அந்த சிறப்பான மரம் தான் ஆப்பிள் மரம். மற்ற மரங்களுக்குள்ளே ஆப்பிள் மரம் எப்படி சிறப்பானதோ அதே போல நீரும் மற்ற மனிதர்களுக்குள்ளே நீர் சிறப்பானவர் என்று சொல்லி அந்த பெண் புகழுகிறார். இப்படி மாறி மாறி ஒருவர் ஒருவர் உயர்ந்தவர்களாக அங்கே புரிந்து புகழுகிறார்கள். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் இப்படி உயர்வாக எண்ணுகிற காரியம் இல்லை. ஒருவர் ஒருவர் தங்களிலும் உயர்வானவர்களாக எண்ணிக்கொள்ள வேண்டும். தங்களிலும் ஒருவர் ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணிக்கொள்ள வேண்டும். அப்படி எண்ணுவோம் என்று சொன்னால் நாம் அவர்களுக்குரிய கனத்தை நாம் கொடுப்போம். ஆனால் பல வேளைகளிலே நாம் மற்றவர்களை மற்றவர்களை காட்டிலும் மட்டமானவர்களாக அல்லது நம்மை காட்டிலும் மட்டமானவர்களாக எண்ணும் போது அங்கே பிரச்சனைகள் உருவாகிறது. இங்கே பாருங்கள், நீ அந்த என் நீ என்னுடைய மனைவியாக இருக்கிறவள், நீ மற்ற பெண்களை காட்டிலும் உயர்வானவள், நீர் என்னுடைய துணைவராக வர இருக்கிறவர், நீ மற்ற ஆண்களை காட்டிலும் சிறப்பானவர், எனக்கு நீர் தான் சிறப்பானவர். உலகத்தின் பார்வையிலே எப்படி இல்லை, என்னுடைய பார்வையிலே என்னுடைய பார்வையில் நீர் தான் சிறப்பானவர், ஆகத்தான் நான் உம்மை நேசிக்கிறேன். என்னுடைய பார்வையில் நீர் சிறப்பானவள், மற்ற பெண்களை காட்டிலும் நீர் சிறப்பானவள், ஆகவே நான் உம்மை நேசிக்கிறேன். ஆஹ் உண்மையிலேயே நம் உலக புறத்தோற்றத்தின்படி பார்த்தால் அவளை காட்டிலும் அழகான பெண்கள் உண்டு, அவளை காட்டிலும் சிறந்த பெண்கள் இருக்க இருக்க இருக்கலாம். ஆனால் கட்டுகிறவர்கள் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்கிறவர்களுடைய பார்வையிலே அவரவர்களுடைய வாழ்க்கை துணை தான் சிறப்பானவர்களாக இருக்க வேண்டும். திருமணத்துக்கு பின்பாக இப்போ சிலர் சொல்லி என்னை அங்கே கேட்டார்கள் இங்கே கேட்டார்கள், என் கிரகம் இங்கே வந்து மாட்டிக்கொண்டேன் என்று சொல்லி அந்த மாதிரியான வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. ஒருவர் திருமணம் செய்து கொண்டால் நீங்கள் தான் எனக்கு எல்லாம், நீங்கள் தான் என்னுடைய பார்வையிலே மற்றவர்களை காட்டிலும் நீர் விலையேற பெற்றவர் என்கின்ற அடிப்படையிலே நாம் காணப்பட வேண்டும். இதுதான் அன்பு. அவள் சொல்லுகிறாள், நான் உம்முடைய நிழலிலே அமர்ந்திருக்க ஆசைப்படுகிறேன், காலம் முழுவதும் உம்முடைய பாதுகாப்பின் கீழாக இருக்க ஆசைப்படுகிறேன். இது ஒரு பெண்ணுடைய எதிர்பார்ப்பு. ஒரு ஆணிடம் ஒரு பெண் என்ன எதிர்பார் எதிர்பார்க்கிறாள் என்று சொன்னால் பாதுகாப்பு, அரவணைப்பு, மட்டம் தட்டுகிற காரியங்கள், கேலி பேசுகிற காரியங்கள் அல்ல, அரவணைப்பு. எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் விட்டு கொடுக்காமல் இருக்கின்ற ஒரு அரவணைப்பும் ஒரு பாதுகாப்பு. அதை இங்கே அவள் எதிர்பார்க்கலாம். உம்முடைய நிழலிலே உம்முடைய பாதுகாப்பின் கீழ் நான் இருக்க ஆசைப்படுகிறேன். அடுத்ததாக இவள் ஒரு ஒரு காட்சியை பார்க்கிறாள். அது கனவு என்று சொல்லிக் கொள்ளலாம், அல்லது அவளுடைய விருப்பம் என்று சொல்லிக் கொள்ளலாம். என்ன, தன்னுடைய நேசர் இவளை விருந்து சாலைக்கு அழைத்து சென்று அங்கு சென்று இவர் விருந்து பரிமாறிக்கொள்ளுகிறார்கள். அவருடைய நேசம் அவள் மேல் அந்த அளவுக்கு பறந்ததாக பார்க்கிறாள்.
சொல்லுகிறாள், என்னுடைய நான் நேசத்தால் சோகம் அடைந்திருக்கிறேன். நாம் ஆங்கில வேதாகமத்தில் படித்தால் நான் லவ் சிக், அதாவது சிலருக்கு சில சிலர் வெளிநாடுகளிலே அல்லது தூர தேசங்களில் இருக்கிறவர்களுக்கு ஹோம் சிக் ஏற்படும் என்று சொல்வார்கள். அதாவது வீட்டை பிரிந்த ஒரு துக்கம், எப்போதான் வீட்டுக்கு செல்வோம் என்கின்ற எண்ணம் இருக்கும். அதே போல் இவளுக்கு லவ் சிக், அன்பு நோய், காதல் நோய் எப்படி வேண்டாலும் வைத்துக் கொள்ளலாம். எப்படி வந்தது? எப்போதான் நாம் திருமணம் செய்து கொள்வோம் என்கின்ற ஏக்கம் அவளுக்குள்ளாக இருக்கு. நான் நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன். அளவுக்கு அதிகமான நேசம் சோகத்தை ஏற்படுத்தும். எப்பொழுதும் நாம் பார்ப்போம், மறுபடியும் பார்ப்போம் என்கின்ற அளவில் அதே குறித்த ஏக்கமே காணப்படும். சாப்பிட நினைத்தால் சாப்பிட முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இவள் காணப்படுகிறாள். அப்போ எப்படி அந்த இந்த வேளையிலே அவளுடைய எதிர்பார்ப்பு என்ன? என் கணவன் அல்லது அவருடைய அரவணை அரவணைப்பு எப்படி இருக்க வேண்டும்? அவருடைய இடது கை என் தலையின் கீழ், அவருடைய வலது கை என்னை அணைத்துக் கொள்ளுகிறது. இந்த பொசிஷனில் நாங்கள் படுத்து உறங்க வேண்டும். இது அவருடைய எதிர்பார்ப்பு. இப்படியாக இவள் சொல்லுகிறாள். இந்த காட்சி நமக்கு இவள் கனவு காண்கிறாள் என்கிறது எப்படி தெரியும் என்றால், அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவளை எழுப்பாதீர்கள், அவள் நல்லா தூங்கட்டும் என்று சொல்லும்போது நமக்கு வெளிப்படுகிறது. அவளுக்கு மனதாக மட்டும் அவள் நன்றாக நித்திரை பண்ணட்டும் என்று சொல்லி அடுத்த வசனம் வருகிறது. அப்போ அவள் அந்த தூக்கத்திலே இப்படிப்பட்ட ஒரு காட்சியை பார்க்கிறாள். அவளுடைய எதிர்பார்ப்பு தான் அவளுடைய கன காட்சியாக காணப்படுகிறது. அவளுடைய ஆவல், இப்படிப்பட்ட ஒரு அரவணைப்பு, ஒரு பாசமுள்ள கணவன் எனக்கு இருக்க வேண்டும், என்னை தன்னுடைய கரங்களால் அரவணைத்து இப்படியாக படுத்து தூங்குகிற அளவிற்கு அந்த அரவணைப்பு மிகுந்த ஒரு கணவனாக இருக்க வேண்டும். அந்த நாள் எங்களுக்கு வெகு சீக்கிரத்தில் அமைய வேண்டும் என்பது போல அவளுடைய அந்த எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, ஒரு பெண் ஆணிடத்திலே இதைத்தான் எதிர்பார்க்கிறாள். தொடர்ந்து மறுபடி அவர் நேசர் தேடி வருகிறார். அவராலும் இவளை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. தேடி வந்து ஜன்னல் வழியாக பார்க்கிறாள், கூப்பிடுகிறார். கிளைமேட் சேஞ்ச் ஆகிவிட்டது, வா நாம் வெளியே சுற்றவரா என்று சொல்லி கூப்பிடுகிறார். வெளியே ஒரு சுற்றுலா போல செல்லுகிறார்கள். அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனதை குறிக்கும் வகையிலே அதுதான் சில காரியங்களை அவர் சொல்லுகிறார். மழை செய்து முடிந்து விட்டது, அது பூமியிலே அந்த மலர்கள் எல்லாம் இப்பொழுது நன்றாக மலர்ந்து வருகிறது. வெளியூர் சென்ற பரா பறவைகள் எல்லாம் வந்துவிட்டது. காட்டுப்புறாவின் சத்தம் எல்லாம் இப்போது கேட்கிறது. அத்தி மரத்திலே காய் காய்த்து விட்டது. திராட்சை செடிகள் பூத்து வாசனையும் பரிமளிக்கிறது. நீ இப்போது வா, இதுதான் நல்ல சமயம், வெளியே செல்வதற்கு இது நல்ல சமயம். இன்னும் கொஞ்சம் காலம் முடிந்தால் என்ன சிறந்துவிடும், கோடைக்காலம் வந்துவிடும். கோடைக்காலம் வந்துவிட்டால் மறுபடியும் இந்த காட்சிகள் எல்லாம் போய்விடும். இப்போ நம்முடைய நாடுகளிலே அல்லது நாம் வாழுகிற பகுதிகளிலே நாம் இது பார்க்கக்கூடிய ஒன்றுதான் இயற்கை காட்சியை ரசிக்கின்ற காரியம். அந்த இயற்கை காட்சிகள் எல்லா வருடத்தில் எல்லா நாட்களும் ஒரே போல இருப்பா இருக்காது. நம் ஊட்டி என்கின்ற அந்த பகுதியை எடுத்து சென்றால் கூட ஊட்டியிலே எல்லா நாட்களிலும் அந்த பொட்டானிக்கல் கார்டன் என்கிற இடத்திலே நாம் ரசிக்கும் அளவிற்கு காட்சிகள் இருக்காது. அதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலத்திலே அங்கே விசேஷமாக மலர்கள் வைத்து அலங்கரித்து பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். அதுதான் இந்த காலம். இந்த காலம் நமக்கு மிக சிறந்தது. இந்த காலத்தில் நாம் வெளியே சென்றால் நாம் இயற்கையை அதிகமாக ரசிக்க முடியும். ஆகவே நீ இப்பொழுது எழு எழும்பி வா, இவ்வளவு நேரம் தூங்கினது போதும், வா நாம் கொஞ்சம் வெளியே சுற்றி கொண்டு வருவோம் என்று சொல்லுகிறார். எப்பொழுது ராஜா கூப்பிடுவார் என்று சொல்லி பார்த்திருந்த அவளுக்கு அது ஒரு இன்ப அழைப்பாக இருந்தது. இருவரும் வெளியே புறப்பட்டு செல்கிறார்கள். வெளியே புறப்பட்டு செல்லும் போதுதான் தோட்டத்தை பார்க்கிறார்கள். ராஜா இந்த சா சாலமோனின் தோட்டத்தை பார்க்கிறார்கள். தோட்டத்தை பார்க்கும்போது அவள் ஒரு காட்சியை பார்க்கிறாள். என்ன, அந்த நரிகள், குழு நரிகளும் சிறு நரிகளும் சேர்ந்து தோட்டத்தை கெடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கிறாள். அங்கே வந்து பிஞ்சும் பூவுமா இருக்கிற அந்த திராட்சை அழகாக இருக்கிறது. கொஞ்சம் காலம் விட்டால் அதிலிருந்து திராட்சை பழம் பழுத்து சாப்பிடலாம், விற்கலாம், இப்படிப்பட்ட காரியம் இருக்கிறது. ஆனால் இந்த நரிகள் வந்து அதை தோட்டத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. அது பிராண்டி வைத்து செல்லும், அந்த பிஞ்சுகளை எல்லாம் கடித்து நாசம் பண்ணும். ஆகவே இப்பொழுது என்ன சொல்கிறார்? அதை பிடியுங்கள், அது நமக்காக பிடியுங்கள், நம்முடைய நன்மைக்காக அதை பிடியுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். இன்னும் திருமணம் கூட முடியவில்லை. இப்பொழுதே அவள் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். நமக்காக நம்முடைய திராட்சை தோட்டம், இந்த வார்த்தை மிக முக்கியம். நம்முடைய திராட்சை தோட்டம் நமக்காக பிடியுங்கள். அன்புக்குரியவர்களே, குடும்பம் ஒற்றுமையாக இருப்பதற்கு நம்முடைய நாம் என்கிற வார்த்தை அல்ல அந்த உணர்வு மிக முக்கியம். நான், என்னுடைய, நீ, உன்னுடைய என்கின்ற இந்த வார்த்தைகள் எல்லாம் அல்லது இந்த உணர்வுகள் தான் குடும்பத்தை பிரிக்கக்கூடிய ஒன்று. இங்கே பேசுகிற இவ இதே பெண் எட்டாம் அதிகாரத்தில் போகும்போது நாம் ஒரு காரியம் பார்க்க முடியும். இங்கே நாம் என்று சொன்ன அவள் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை அவள் என்னுடைய என்று சொல்லுகிறாள். என்னுடைய தோட்டம், இதை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ இது அது உன்னுடைய தோட்டம் நீ என்று சொல்லி அங்கே ஒரு பிரிவினையும் வருகிறது. அந்த பிரிவினை எப்படி இணைந்தது என்று சொல்லி பின்னாட்களில் பார்க்கிறோம். ஒரு பிரிவினைக்கு காரணம் என் என்னுடைய, நீ உன் உன்னுடைய. ஒரு ஒற்றுமைக்கு காரணம் நாம் நம்முடைய என்கின்ற இந்த காரியங்களை நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அநேக குடும்பங்களிலே நீ உன்னுடைய வேலையை பார்த்துக்கொள், நான் என்னுடைய வேலையை பார்த்துக் கொள்கிறேன், நீ என்னை குறித்து எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது, நான் எப்படி நான் சம்பாதிக்கிறது அது என்னுடைய பணம், நான் எப்படி வேண்டுமானாலும் செலவு செய்வேன், நீ வேண்டுமானால் நீ உன்னுடைய காசை எப்படி வேண்டுமானாலும் செய்து நானும் கேட்க மாட்டேன். இது குடும்ப வாழ்க்கை அல்ல.
இன்னும் இவர்கள் திருமணம் கூட செய்யவில்லை. அப்பொழுதே அவள் சொல்லுகிறாள், நம்முடைய அந்த உன்னு உனக்கு ஒரு இழப்பு, உன்னுடைய தோட்டம், நீ உன்னுடைய உன் பாடு என்று சொல்லி நான் விட்டுவிட முடியாது, நம்முடைய தோட்டம் இல்லை, நமக்கு ஒரு இழப்பு இருக்கிறது, ஆகவே இது நாம் தான் சரி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு மனம் இருக்கிறதல்ல, இது குடும்பத்துக்கு மிக முக்கியம். இன்றைக்கு ஒரு கணவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் சில குடும்பங்களிலே அது உன் பாடு, நீ இது பண்ணி ஏதோ பண்ணி கடன் வாங்கி விட்டாய் அல்லது இது செய்து விட்டாய், இப்போ பிரச்சனை வருகிறது, இது உன் பாடு, நீ அந்த கடனை பார்த்துக்கொள், என்னை தொந்தரவு செய்யாதே. கடன் வாங்குகிறது தவறு தான் இருக்கட்டும், ஆனால் அந்த கடன் வாங்குகிற போது அதை வைத்து கொண்டு ஒருவேளை நீ நன்றாக அனுபவித்தா அல்லவா, இப்போது ஒரு பிரச்சனை வரும்போது உன்பாடு என்று சொல்லி விடுவது தவறான விஷயம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு பிரச்சனை வரும்போது அங்கே துணை நின்று நம்முடைய பிரச்சனை நாம் இணைந்து ஆலோசனை செய்து நாம் ஒரு முடிவெடுத்து இந்த பிரச்சனையிலிருந்து வெளிப்பட்டு வந்து விடலாம். ஆகவே நீ தவ துவண்டு போக வேண்டாம், இது உன்னுடைய பிரச்சனை என்று சொல்லி நான் உன்னை ஒதுக்கி விட மாட்டேன், நம்முடைய பிரச்சனை நாம் இணைந்து இதை மேற்கொள்வோம் என்று சொல்லுகிறவர்களாக வாழ்க்கை துணைகள் காணப்பட வேண்டும். அன்புக்குரியவர்களை, இவர்கள் இன்னும் திருமண பந்தத்துக்குள் நுழையவில்லை, அதற்கு முன்பதாகவே அவளுக்குள்ளாக அந்த அக்கறை வருகிறது பாருங்கள். இன்றைக்கு குடும்பங்களில் திருமணமானவர்கள் மத்தியில் இந்த பிரச்சனை அநேக குடும்பங்களிலே காணப்படுகிறது. சில இடங்களிலே நான் பார்த்திருக்கிறேன், எனக்கு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு என்று சொல்லி நச்சரித்து கொண்டு கணவனும் வேறு வழி இல்லாமல் கடன் வாங்கி அல்லது கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி பல காரியங்களை வாங்கி செய்து கொடு அவர்கள் விரும்புகிறபடி செய்து கொடுப்பார்கள். செய்து கொடுத்து நாளடைவிலே ஏதோ ஒரு கடன் பிரச்சனை அதிகமாகும் போது அந்த கடன் உன்பாடு, இது நீயே பார்த்துக்கொள், என்னால் உனக்கு எந்த உதவி செய்ய முடியாது, ஆனால் என்கின்ற அளவில் சில குடும்பங்களில் நடந்து கொண்டிருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். சில பெண்கள் செய்கிறது மாத்திரமல்ல, ஆண்களும் இதே போன்ற ஒரு தவறுகளை செய்கிறார்கள். இது என்ன, நான் சம்பாதிக்கிற காசு, நான் என் இஷ்டத்துக்கு தான் செலவு செய்வேன், உன்னுடைய தேவைகள் குறித்தோ உன்னுடைய நலம் குறித்தோ அது எனக்கு அக்கறை இல்லை, நீ வேண்டுமானால் சம்பாதித்து எப்படி வேண்டுமானாலும் செய்து கொள், உன்னுடைய தேவை நீயே பார்த்துக்கொள் என்கின்ற அளவில் சில கணவன்மார்களும் காணப்படுவார்கள். அன்புக்குரியவர்களே, இது ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துக்கு அழகில்லை. ஆகவே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு குடும்பம் என்றால் அது நீ நான் என்கின்ற போட்டா போட்டி அல்ல, நாம் நம்முடைய என்கின்ற அடிப்படையிலே நாம் காணப்பட வேண்டும். இதிலே அவள் மிக ஜாக்கிரதையாக இருந்தாள். வெளியே செல்லும் போது கணவனுடைய தோட்டத்தை பார்க்கிறாள். பாருங்கள், நம்முடைய தோட்டம் என்று சொல்லுகிற அவளோட வாய் வருகிறது. நம்முடைய தோட்டங்களிலே ஒரு ஆபத்து வருகிறது, இதை நாம் செய்ய வேண்டும், நமக்காக பிடிப்போம், பிடியுங்கள், நம்முடைய தோட்டத்தை அழிக்கிற அந்த நரிகளை பிடியுங்கள் என்று சொல்லி அவள் அங்கே சொல்லுகிறாள். அடுத்து அவளுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கிறது? என் நேசரே சீக்கிரமாக வாரும். அதாவது அவள் திருமணத்தை நாளை எதிர்பார்த்து காத்திருக்கிறாள். சீக்கிரமாக வாரும், சீக்கிரமாக வந்து வேகமாக, அதாவது மானுக்கு வே வேகமாக ஓடுகிற அந்த மானை போல சீக்கிரமாக வந்து அழைத்து சென்று திருமணம் செய்து கொள்ளும் என்கின்ற அடிப்படையிலே அவனுங்க பேசி இந்த உரையாடல் இந்த காரியம் இந்த இரண்டாம் அதிகாரம் முடிக்கிறது. ஒருவரை ஒருவர் தங்களிலும் உயர்ந்தவர்களாக கருத வேண்டும். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் உன்னுடைய என்னுடைய என்கின்ற அந்த அடிப்படையில் அல்லாமல் நம்முடைய நமக்கு நாம் என்கின்ற ஒரு ஒன்றிணைந்த அனுபவம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். இது குடும்ப வாழ்வு சிறக்க அடிப்படை காரணமாக அமையும். தொடர்ந்து அடுத்த பாகத்திலே பார்ப்போம்.